உங்கள் பகுதியில் நீங்கள் fashion designing, beautician, computer training institute இதெல்லாம் ஆரம்பிக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா என்சிஎஃப்டி ஹைட்ஸ் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை வந்து வழங்குறாங்க. இதில் விருப்பப்படுறவங்க மேலே உள்ள காண்டாக்ட் நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம்.
வணக்கம். எங்களோட எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா வீடியோஸ்க்கு கீழே சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற பட்டன் வந்து ரெட் கலரில் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பக்கத்தில் வந்து பெல் ஐக்கான் கிடைக்கும். நீங்கள் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா தான் எங்களோட எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க யூடியூப்பில் எப்படி வீடியோ சர்ச் பண்ணணும்னு சொல்லி. யூடியூப்பில் ஆன்லைன் டெய்லரிங் வீடியோஸ் அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட சேனலோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்துடும். அதில் வீடியோஸ் நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நாங்கள் போட்டிருக்க எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வந்து வந்துடும் வரிசையாக. ஸோ உங்களுக்கு என்ன வீடியோஸ் வேணுமோ அதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இப்போ பிளேலிஸ்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தனித்தனியாகவே ப்ளவுஸ் கட்டிங், சுடிதார், அப்புறம் நெக் டிசைன் எல்லாமே நாங்கள் வரிசையாக போட்டிருக்கோம், டெய்லரிங் டிப்ஸ் எல்லாம். ஸோ நீங்கள் அதையும் போய் கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம்.
வணக்கம். இன்றைக்கி ஆன்லைன் டெய்லரிங் கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு பேசிக் ஸ்லீவ் பேட்டர்ன் வந்து எப்படி வந்து வரையலாம் அப்படிங்கிறத வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். இப்போ நம்ம வந்து லாஸ்ட்டாக வந்து ஸ்லீவ் வீடியோ வந்து போட்டிருந்தோம். இப்போ நிறைய பேர் வந்து பேசிக்ஸ் லெவல், அதாவது பிகினர் ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு வந்து நிறைய பேர் என்ன கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. அந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவு பிகினர்ஸ்க்கு அடுத்த லெவலில் உள்ளவங்களுக்கு புரியுற மாதிரி இருந்தது. ஸோ இந்த வீடியோ நான் வந்து சொல்லிக் கொடுக்குறேன் வந்து எப்படின்னா ஸ்லீவ் வந்து பேசிக் பேட்டர்ன் எப்படி வந்து போடணும் அப்படிங்கிறது வந்து நான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து கிளாரிஃபையாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்லீவ் அப்படின்னு எடுத்துட்டோம்னா நமக்கு மூணு மெஷர்மெண்ட் வந்து தேவைப்படுது. ஒன்று வந்து ஆம் ரவுண்ட், ஆம் ரவுண்ட்னா என்ன அப்படிங்கறத சொல்றேன். அப்புறம் ஸ்லீவோட லென்த், அதாவது எந்த அளவுக்கு நமக்கு ஸ்லீவோட ஹைட் வேணுமோ அது. அப்புறம் ஸ்லீவ் ரவுண்ட், நம்ம ஸ்லீவ் லென்த் எந்த இடத்துல முடியுதோ அதோட ரவுண்ட் மெஷர்மெண்ட். ஓகேவா? இப்போ இதுதான் ஒரு ஸ்லீவ்னு எடுத்துக்கோங்க. ஆம் ரவுண்ட் மெஷர்மெண்ட்னா என்னன்னா ஆம் ரவுண்டையும் ஆம் ஹோல் மெஷர்மெண்ட்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க நிறைய பேர். அப்படி கிடையாது. ஆம் ஹோல்னா நமக்கு ஷோல்டர் பாகத்து கூட அந்த ஸ்லீவை வந்து அட்டாச் பண்ணுவோம்ல, அதுதான் ஆம் ஹோல். ஆம் ரவுண்டு இதுதான் ஆம் ஹோல். ஆம் ரவுண்ட்னா ஆம் ஹோலுக்கு கீழே நம்ம கையிலேயே எந்த பாகம் கொஞ்சம் சதை வந்து அதிகமா இருக்கும் அந்த அந்த பாகம் தான், அதாவது ரொம்ப வெயிட்டா இருக்கக்கூடிய கையிலேயே ரொம்ப வெயிட்டா இருக்கக்கூடியதுதான் நம்ம வந்து ஆம் ரவுண்ட் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ஸோ இதுதான் ஆம் ரவுண்ட் மெஷர்மெண்ட். ஆம் ஹோல்னா மேல நம்ம ஷோல்டரையும் ஆம் ஹோல் அந்த ஸ்லீவ் பார்ட்டையும் ஜாயின் பண்ணுவோம்ல, அதுதான் வந்து ஆம் ஹோல். இது வந்து ஆம் ரவுண்ட் மெஷர்மெண்ட். ஓகேவா? இந்த இந்த அதாவது ஹையா இருக்கக்கூடிய இந்த பார்ட்டோட ஃபுல் ரவுண்ட் மெஷர்மெண்ட் வந்து நம்ம எடுத்துக்கணும். எனக்கு பார்த்தீங்க அப்படின்னா பத்தரை இருக்கு. ஸோ நான் அதை மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ஸ்லீவ் லென்த் வேணுமோ அது. ஸோ இந்த இடத்துல இருந்து டேப்பை வச்சு ஸ்லீவ் லென்த் வந்து எனக்கு வந்து அஞ்சு தேவைப்படுது. ஸோ அதை நான் வந்து எடுத்திருக்கேன் ஸ்லீவ் லென்த். அப்புறம் ஸ்லீவ் ரவுண்ட் மெஷர்மெண்ட், எந்த இடத்துல நம்ம ஸ்லீவ் லென்த் வர அஞ்சு மார்க் பண்ணியிருக்கோம்னா அந்த அஞ்சு இடத்தோட ரவுண்ட் மெஷர்மெண்ட் தான் நமக்கு ஸ்லீவ் ரவுண்ட் மெஷர்மெண்ட். சரியா? ஸோ இந்த மூணு மெஷர்மெண்ட் தான் நமக்கு ஒரு ஸ்லீவ் பேட்டர்ன் அப்படின்னா நமக்கு இந்த மூணு மெஷர்மெண்ட் தான் வந்து தேவைப்படுது. ஸோ இப்போ இதை வந்து எப்படி வந்து பேட்டர்ன் போடலாம் அப்படிங்கறது காமிக்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி டபுளாக வந்து ஃபோல்ட் பண்ணியிருக்கோம். ஸ்லீவை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி டபுளாக வந்து ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிட்டு ஸோ இப்போ இந்த இந்த சைட் ஓப்பன் சைடு இருக்கு, ஓகேவா? இந்த ஓப்பன் சைடு இது வந்து ஸ்லீவ் ஓப்பன். நம்ம ஸ்லீவ் வந்து எண்ட் பாயிண்ட், அதாவது ஸ்லீவ் ஓப்பன் லைன் இருக்குல்ல, அதுதான் இது, ஓகேவா? ஸோ இந்த இடத்துல இருந்து டேப்பை வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்க ஸ்லீவோட லென்த் எவ்வளவு அப்படின்னு பார்த்துக்கோங்க. என்னோட ஸ்லீவோட லென்த் வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சு. ஸோ நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணி தைக்கிறோம் அப்படின்னா நீங்க ஒரு ஹாஃப் இன்ச் வரை வந்து கூட்டிக்கலாம். ஸோ நான் வந்து அஞ்சரை வந்து மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிட்டு ஸோ இதை ஸோ இப்போ மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல இருந்து கேப் ஹைட் வந்து மார்க் பண்ணணும். கேப் ஹைட்னா என்ன அப்படின்னா இந்த ஆம்கோல் வளைவு வந்து நம்ம கொடுப்போம்ல, இந்த மாதிரி ஸ்லீவ்னா இதுதானே இருக்கும். ஸோ இந்த இடம், அதாவது இந்த இடத்துல இருந்து ஆரம்பிச்சு இந்த பாயிண்ட், இந்த ரெண்டு பாயிண்ட், இதைத்தான் நம்ம வந்து கேப் ஹைட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது வந்து ஒவ்வொருத்தரோட சைஸை பொறுத்தளவு வந்து இது வந்து மாறும். ஸ்மால் சைஸ் அப்படின்னா உங்களுக்கு three point five cap height வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் வந்து இருக்கும். மீடியம் அப்படின்னா உங்களுக்கு த்ரீ பாயிண்ட் செவன் ஃபைவ் வந்து இருக்கும். நீங்க லார்ஜ் சைஸ் அப்படின்னா உங்களுக்கு ஃபோர், எக்ஸ்எல் அப்படின்னா ஃபோர் பாயிண்ட் டூ ஃபைவ். இதுதான் வந்து கேப் ஹைட். ஸோ உங்களோட சைஸ்க்கு தகுந்த மாதிரி இந்த கேப் ஹைட் வந்து மாறும். இப்போ இந்த கேப் ஹைட்டை வந்து நம்ம இந்த இடத்துல இருந்து மார்க் பண்ண போறோம். இப்போ கேப் ஹைட் வந்து எனக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து மீடியம் சைஸ், ஸோ நான் வந்து த்ரீ பாயிண்ட் செவன் ஃபைவ் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். So three point seven five வந்து மார்க் பண்ணிட்டு இந்த இடத்த ஒரு கோடு போட்டுக்கணும். ஸோ இந்த இடத்துல தான் நம்மளோட ஆர்ம் ரவுண்ட் மெஷர்மெண்ட்டை வந்து நம்ம வந்து மார்க் பண்ணுவோம். ஸோ இந்த இடத்துல தான் நம்ம ஆர்ம் ரவுண்ட் மெஷர்மெண்ட் வந்து மார்க் பண்ண போகிறோம். ஸோ ஆர்ம் ரவுண்ட் மெஷர்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து பத்தரை. ஸோ பத்தரையில பாதி வந்து அஞ்சே ஹால், சரியா? அதை இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். அஞ்சே ஹால் எக்ஸ்ட்ரா வந்து ஒரு ஹாஃப் இன்ச் வந்து நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். எதுக்காக இந்த ஹாஃப் இன்ச் அப்படின்னா இது வந்து is allowance. Is அலவன்ஸ்னா நான் வந்து கரெக்டான மெஷர்மெண்ட் எடுத்திருக்கேன். அதாவது கொஞ்சம் லூஸ் அந்த மாதிரி எதுவுமே ஸ்லீவ்ல விடாம கரெக்டான ஆர்ம் ரவுண்ட் மெஷர்மெண்ட் எடுத்திருக்கிறதுனால கொஞ்சம் ஈஸியா கம்ஃபர்டபுளா இருக்கணுங்கிறதுக்காக போடுறதுக்காக ஒரு ஹாஃப் இன்ச் இந்த இடத்துல விட்டுருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஸ்லீவ் ஓப்பன் ஸ்லீவ் ஓப்பன் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட ஸ்லீவ் ஓப்பன் மெஷர்மெண்ட் வந்து வந்து ஒன்பதரை இருக்கு. ஸோ ஒன்பதரையில பாதி வந்து நாலே ஹால். ஸோ அதையும் இங்கே வந்து மார்க் பண்ணிக்கிறோம். மார்க் பண்ணிட்டு ஸ்லீவ் ஓப்பன் லைன்லயும் ஒரு ஹாஃப் இன்ச் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா விடுறோம். இதுவும் வந்து is allowance, அதாவது கொஞ்சம் கம்ஃபர்டபுளா நம்ம அந்த கிளாத்தை போடுறதுக்காக கொடுக்கறது, ஓகேவா? ஸோ இப்போ இந்த ரெண்டையும் நம்ம ஜாயின் பண்ணிடுவோம்.
ஸோ இப்போ இந்த என்ன செய்யணும்னா இந்த பாயிண்ட்டை நம்ம இந்த இடத்துல வந்து ஜாயின் பண்ண போகிறோம். ம் ஸோ இப்போ ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ இதுக்கு வந்து மிட் பாயிண்ட் வந்து நம்ம வந்து பார்க்கணும். ஸோ இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறே முக்கால் இருக்குது நமக்கு, ஏழு ஏழு வந்து கரெக்டாக இருக்குது. ஸோ இதுக்கு மிட் பாயிண்ட் வந்து நமக்கு மூணரை. ஸோ இந்த மூன்றரை வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு ஒரு ஹாஃப் இன்ச் வந்து வெளியில வந்து வளைவுக்காக நம்ம வந்து கொடுக்குறோம். சரியா, கை வளைவு கொடுப்போம்ல அதுக்காக. ஸோ ஹாஃப் இன்ச் இந்த இடத்துல வந்து வளைவு கொடுக்கறதுக்காக மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு நம்ம இப்போ இதை வந்து மார்க் பண்ணிடலாம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரெஞ்ச் கர்வ். இது வந்து நாற்பது ரூபாய்க்குள்ள தான் உங்களுக்கு இருக்கும். நீங்கள் இந்த இந்த மாதிரி ஒரு ஃப்ரெஞ்ச் கர்வ் வந்து வாங்கிட்டீங்க அப்படின்னா நெக்லைன் வரைகிறதுக்கு, ஆம்கோல் வரைகிறதுக்கு, அதே மாதிரி ஸ்லீவ்க்கு அந்த கர்வ் வரைகிறதுக்குலாம் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஸோ இது எப்படி வந்து வரைகிறது அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து இந்த மிட் பாயிண்ட்டையும் இந்த ஹாஃப் இன்ச் வெளியில எடுத்திருக்கோம் தெரியுமா, இதை அப்படியே வச்சுக்கோங்க. இது கூட ஜாயின் பண்ணக்கூடாது. இது வந்து பேக் ஆம் பேக் பார்ட்டுக்கு ஓகேவா. ஃபர்ஸ்ட் இந்த பார்ட்டையும் இந்த மிட் பாயிண்ட் இருக்குல்ல, இந்த மிட் பாயிண்ட்டையும் ஃபர்ஸ்ட் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படியே ஆம் ஹோலை வந்து சரி அப்படியே வந்து ஃப்ரெஞ்ச் கர்வை வந்து திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு ஸோ இந்த இந்த பாயிண்ட்டையும் இந்த மிட் பாயிண்ட் இருக்குல்ல இதையும் நம்ம வந்து அப்படியே ஜாயின் பண்ணணும். ஸோ இந்த கர்வ் வந்து கொடுக்குறோம். ஸோ இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் பார்ட். ஃப்ரண்ட் வந்து நமக்கு பஸ்டெல்லாம் இருக்கிறதுனால ஸோ இந்த வளைவு வந்து நமக்கு வருது. பேக் பார்ட்டுக்கு வந்து நமக்கு இந்த மாதிரி வளைவு வந்து வராது. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னா இந்த பாயிண்ட்ல இருந்து இந்த ஹாஃப் இன்ச் நம்ம எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம் தெரியுமா, வெளியில மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதுக்கு ஒரு கோடு வந்து வரைஞ்சிக்கோங்க. ஸோ ஹாஃப் இன்ச் வரைஞ்சிருக்கிறதுக்கு நம்ம இந்த இடத்துல கோடு வரைஞ்சாச்சு. இப்போ இந்த ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு இந்த மிட் பாயிண்டோட இதை ஜாயின் பண்ணி விட்டுறணும் அப்படியே. ஸோ இது நமக்கு பேக் பார்ட் ஓகேவா. நமக்கு ஃப்ரண்ட் சைடு வந்து பஸ்டெல்லாம் இருக்கிறதுனால இந்த வளைவு வந்து கொடுத்துருக்கோம். பேக் சைடு வந்து நமக்கு அந்த மாதிரி இல்லை. ஸோ அதனால இந்த கர்வ் கொடுத்துட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக வந்து கோடு போட்டுறணும். இப்போ நம்ம வந்து கட் பண்ணும்போது என்ன செய்வோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த பேக் பார்ட் கட் பண்ணி இந்த ஃபுல்லாக கம் கம்ப்ளீட்டாக கட் பண்ணதுக்கு அப்புறம் பீசஸை விரிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த ஃப்ரண்ட் சைடை வந்து கட் பண்ணணும். நீங்கள் சேம் அலவன்ஸ் இது வந்து பேப்பர் பேட்டர்ன் போட்டிருக்கோம் நம்ம.
நீங்கள் சீம் அலவன்ஸ் நம்ம வந்து இது வந்து is allowance கொடுத்துருந்தோம், அதாவது கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சீம் அலவன்ஸ் தையலுக்காக நம்ம கொடுப்போம்ல, அதை வந்து நீங்கள் இந்த மாதிரி டேரெக்டாக இந்த இடத்துல இருந்து ஒன் இன்ச்சோ இல்லை உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம பேக் பார்ட் கட் பண்ணிட்டோம். இப்படி விரிச்சு வச்சுட்டு திரும்பி இந்த கர்வ் இருக்குல்ல, இந்த கர்வ்ல அப்படியே கட் பண்ணுறோம். ஸோ ஜஸ்ட் ட்ரிம் பண்ணுற மாதிரி வந்து இது வந்து இருக்கும். ஸோ இப்படி தான் நமக்கு வந்து ஸ்லீவ் வந்து இருக்கும். ஸோ இதுதான் ஒரு பேசிக் ஸ்லீவ் பேட்டர்ன். இப்படி தான் நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக வந்து ஸ்லீவ் கட்டணும், ஸ்லீவ் கட் பண்ணணும் அப்படின்னா இதுதான் வந்து அதுக்கான பேசிக் பேட்டர்ன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஆம்கோலுக்கு உள்ள நம்ம வந்து ஃப்ரண்ட் பார்ட்ல குளிச்சு இந்த மாதிரி வெட்டியிருக்கிறதுனால நீங்கள் இந்த மாதிரி ஸ்லீவ் கட் பண்ணும்போது உங்களுக்கு நீங்கள் கை ஜாயின் பண்ணதுக்கப்புறம் சுருக்கம் அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே வராது. கரெக்டாகவும் ஃபிட்டடாகவும் உங்களுக்கு வந்து ஸ்லீவ் வந்து இருக்கும். ஸோ இது உங்களுக்கு பார்க்க கொஞ்சம் தியரி மாதிரி தெரியும். நீங்கள் இந்த மாதிரி நான் சொல்லிக் கொடுத்த மெத்தடில் நீங்கள் ஸ்லீவ் வந்து மெட்டீரியலில் கட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உங்களுக்கே தெரியும், டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும் நீங்கள் நார்மலாக ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கும் இதுக்கும். ஸோ இதுதான் ஒரு கம்ப்ளீட் ஸ்லீவ் கட் பண்ணுறதுக்கான பர்ஃபெக்ட் மெத்தட். ஸோ இதை நீங்கள் ஒன்ஸ் கம்ப்ளீட்டாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வேறு எந்த ஸ்லீவ் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற அளவில் இருக்கும். ஸோ இதுதான் ஆனால் கம்ப்ளீட் மெத்தடான ஸ்லீவ் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு பர்ஃபெக்டாக கட் பண்ணணும்னா இப்படி தான் கட் பண்ணணும் கண்டிப்பாக. ஸோ ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்கள் எஃபி பேஜை ஃபாலோ பண்ணுங்க. எங்கள் website I D online tailoring videos dot com. நன்றி.